ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Tea Kadai Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கவின், பிரீத்தி அஸ்ரானி, விடிவி கணேஷ் இவங்களாம் நடித்து வெளிவந்திருக்கிற KISS படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆலாலகண்டன் அப்படிங்கிற ஒரு ராஜா இருக்கிறாப்புல. அந்த ராஜாவுக்கு லவ்னா சுத்தமாக பிடிக்காது. இதனால என்ன பண்ணுவார்னா, லவ் பண்ணுற எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மரத்தில் கொண்டு வந்து கட்டி எரிச்சு விட்ருவாப்புல. இது
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
இவர்கிட்ட சிப்பாயை வேலை பார்க்குற சேத்தன் அப்படிங்கிற ஒருத்தன் லவ் பண்ணுற தெரிஞ்சுக்கிட்ட அந்த ராஜா அந்த காதலியை கூட்டு வந்து மரத்தில் கட்டி வச்சு எரிச்சிருவாப்புல.
அதான் வர்கீஸ்.
ஓ, அப்படியா?
இதை பார்த்த சேத்தன் ஓடி போய் தானும் தன்னோட காதலியோட கட்டி பிடிச்சி சேர்ந்து இறந்துடுறாப்புல. அந்த டைமில் அவர் எழுதி வச்ச புக்கு மட்டும் கீழே விழுந்துருந்து அது ப்ரெசண்டில் இருக்கிற நம்மளோட ஹீரோ நெல்சன் கிட்ட ஹீரோயின் மூலமாக கிடைக்குது. இந்த புக்கு வந்ததுக்கப்புறம் யார் கிஸ் பண்ணாலும் அவங்களோட லைஃப்பில் என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது ஹீரோவுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சு போகுது.
நான் பார்த்தேன். அப்புறம் அவனுக்கு என்ன நடக்க போதோ அதை பார்த்தேன். நான் பார்த்தது தான் நடந்தது, நடந்ததை தான் பார்த்தேன்.
இதனால இவர் லைஃப்பில் என்ன நடக்குது, இவர் லவ் பண்ணாரா, ஏன்னா இந்த ஹீரோக்கும் லவ்னா சுத்தமாக பிடிக்காது. இவர் லவ் பண்ணாரா, இந்த புக்குனால இவர் இந்த லவ்வுக்கு வந்து என்ன கெடுதல் அடைஞ்சி அப்படிங்கிறதான் இந்த KISS படத்தோடைய கதை.
கப்பிள்ஸ் கிஸ் அடிக்கிறத நீ பார்த்தா உனக்கு விஷுவல் வருது.
இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா V T V Ganesh, Kavin first half வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாகவே போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த மியூசிக்கும் பார்த்திங்கன்னா பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கவினோட ஆக்டிங் பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் லெவலில் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கவினுக்கு அம்மா வரக்கூடிய தேவயானியும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு கௌசல்யா வந்து இறக்கிட்டுருக்காங்க. அவங்களும் ஒன்று ரெண்டு சீன் தான் வராங்க. பட் இருந்தாலும் ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்குறப்போ, ஓ இது நம்ம கௌசல்யாவா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணிச்சுது. பட் ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாலியாகவே போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃபில் கதையை எங்கே கொண்டு போகணும்னு தெரியாமல் அங்கே இங்கே அங்கே இங்கே அங்கே இங்கே அப்படின்னு இழுத்து எங்கேயோ கொண்டு போய் சொருகி கடைசியில் கிளைமாக்ஸு கொண்டு வந்துட்டாங்க.
தூக்கம் போகும், காசு போகும், மன நிம்மதி போகும், பாடியே போயிடும், செத்துருவேன்.
பட் படம் ஒன் டைம் கண்டிப்பாக வாட்சபுளான படம் தான். கவினோட ஆக்டிங் பொறுத்த வரைக்கும் செம்மையாக பண்ணிடுறாரு. அண்ட் மியூசிக் டேரக்டரும் சினிமாட்டோகிராஃபியும் படத்தில் உண்மையிலே சமத்தனமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
நீங்க லவ் பண்றது இன்ஸ்டால போட்டா பரவாயில்லடா, இன்ஸ்டால போடுறதுக்கு எதுக்கு லவ் பண்றீங்க?
கண்டிப்பாக செகண்ட் ஹாஃபில் ஒரு நாயை வச்சு ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க. அது உண்மையிலே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நாயை பற்றின டிபேட்ஸு நிறைய போயிட்டுருக்குது. டாக் லவர்ஸ்க்கெல்லாம் அந்த சீனு சத்தியமாக பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். டாக்ஸ் ஹேட்டர்ஸு பார்த்துட்டு கண்டிப்பாக டேய் நாங்கள் இப்போ தான் நாய்களை அழிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம், நீங்கள் என்னடா நாயை வச்சு இந்த மாதிரி ஒரு சீன்லாம் பண்ணி வச்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு சீன்.
என்ன அகல பிடிச்சி தூக்கி இடுப்புல வச்சு சோறுட்டு போறியா?
கிளைமேக்ஸில் வரக்கூடிய சீன் வந்து ஃபயராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிளைமேக்ஸே ஃபயரில் தான் நடந்துச்சுது. ஸோ அதனால் ஃபயராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் பிரபு கூட இருக்கிறாரு. ஆனால் ஒரு ரெண்டு மூணு சீன் தான் வராரு. வந்தாலும் பரவாயில்ல, அவருடையும் ஒரு தமிழ் அந்த அந்த புக்கை வந்து படிக்க தெரியாத இருக்கிறதுனால இவங்ககிட்ட போய் கொடுக்குறாங்க. அவர் வந்து அது படிக்கிறாரு. இந்த படத்தில் நிறைய கேள்விகளும் கொஷின்களும் இருக்குது. ஏன்னா அந்த படத்தோட கதையை ஃபுல்லாக ரிவீல் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இந்த படத்தை பற்றின இன்னொரு வீடியோலையும் பேசலாம். ஏன்னா அந்த வீடியோவில் ஏகப்பட்ட கொஷின்களும் கேள்விகளும் பதில்களும் நிறையவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அயோத்தி படத்தில் ரொம்ப பாவமாக ஒரு பொண்ணு இருக்குமே, அந்த பொண்ணு தான் இந்த படத்தில் ரொம்ப மாடர்னாக நடிச்சிருக்குது. அதுக்கு கொடுத்த கேரக்டரை ரொம்ப அழகாக பக்காவே பண்ணியிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு ஸ்பாய்லர் இல்லாமல் இதை ரிவ்யூ பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னும் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கினா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த படத்தை தியேட்டரில் போய் ஒரு டைம் பாருங்கள். நன்றி, வணக்கம். Tea Kadai Talks.